அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய சில செய்திகளை தொடராக அறிந்து வருகின்றோம். அவைகளில் ஒன்றுதான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் அறிவிக்கின்ற ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை விட்டும் பாதுகாவல் தேடியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு செய்தி, வஅஊது பிக்க மினல் ஃபுசூகி வ ஷிகாக்கி வ நிஃபாக்கி. யா அல்லாஹ், பாவத்திலிருந்தும் பிரிவிலிருந்தும் நயவஞ்சகத்தனத்திலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்தார்கள். பாவம் என்றால் என்ன என்ற விளக்கம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஷிகாக் பிரிவு என்றால் என்ன என்பதை பற்றி இரண்டு வகையான விளக்கங்கள் உங்களுக்கு நேற்றைய தினம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பிறரை விட்டும் பிரிந்து வாழ்வதை மார்க்கம் தடை செய்கின்றது. நம்மின் காரணமாக பிற மக்களுக்கு இடையிலே பிரிவினை ஏற்படுத்துவதை மார்க்கம் தடை செய்கிறது. அந்த விளக்கம் உங்களுக்கு நேற்று தினம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வாழும் காலத்திலே ஒரு அறிஞன் சொல்வதை போன்று நாம் பாலமாக இருந்து மக்களை சேர்க்க வேண்டுமே தவிர சுவராக இருந்து தடுக்கக்கூடாது. இந்த அறிஞன் மேலும் கூறுகின்றான், நீ ஊசியாக இரு, கத்திரியாக இருக்காது என்பதாக. நாம் மக்களை இணைக்கின்ற ஊசியை போன்று இருக்க வேண்டுமே தவிர உறவை துண்டிக்கின்ற கத்தரியாக இருக்கக்கூடாது என்பதாக அந்த அறிஞன் கூறுகிறார். சரி, இது நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. இந்த ஹதீஸில் வரக்கூடிய மூன்றாவது செய்தி என்னவென்றால், வன் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். நிஃபாக், நயவஞ்சகத்தனம் என்றால் என்ன?
என்பதற்கு அறிஞர் பெருமக்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், இரண்டு வகையான செய்திகளை கூறுகிறார்கள். ஒன்று சொல் ரீதியான நயவஞ்சகம், ஒன்று சொல் ரீதியான நயவஞ்சகம், இரண்டாவது செயல் ரீதியான நயவஞ்சகம். இந்த இரண்டை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். ஒன்று சொல் ரீதியான நயவஞ்சகம் தான் என்ன? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், இல்ஹாருல் இஸ்லாம் வல் புத்லானுல் குஃப்ர், இஸ்லாத்தை வெளிப்படுத்துதல், குஃப்ரை மனதிலே மறைத்து வைத்திருக்கிறார். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த சில மக்கள் செய்தார்கள். அவர்களை பற்றி குர்ஆனிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்வாங்க? முஸ்லீமாக தன்னை காட்டிக் கொள்வார்கள், ஆனால் உண்மையிலே முஸ்லிம்கள் அல்ல. ஏன் இப்படி செய்கிறார் என்று சொன்னால், இரண்டு பக்கத்திலேயுமே ஆதாயத்தை பெறுவதற்காக வேண்டி, இரண்டு பக்கத்திலிருந்து தனக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்து வந்தார்கள். அல்லாஹ் தன் திருமலை சொல்வான், இதா லக்குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வஇதா ஹலு இலா ஷயாத்தீன் காலு இன்னா மாக்கும். ஈமானுடைய மக்களை பார்த்தா சொல்லுவாங்க, நாங்க உங்களோட இருக்கிறோம் என்பதாக. காபிர்களை பார்த்தா சொல்லுவாங்க, நாங்க உங்களோட இருக்கிறோம் என்பதாக. ஏன் இவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்றால், இரண்டு பக்கத்திலிருந்தும் ஆதாயத்தை பெறுவதற்காக, மேலும் இரண்டு பக்கத்திலும் தனக்கு பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படி செய்து வந்தார்கள். இது பெருமானாருடைய காலத்திலே வாழ்ந்த சில மக்கள் இப்படி இருந்தார்கள். எனவேதான் என்ன செய்கிறது இந்த முனாஃபிக் என்று சொன்னால், குஃபுரை, இறை நிராகரிப்பை தன் மனதுக்குள்ளே பதிய வைத்துக் கொண்டு, மறைத்து வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை வெளிப்படுத்துதல், இது ஒன்று. இரண்டாவதாக கூறுகிறார்கள், சொல் ரீதியாக நயவஞ்சகம் என்பது இரண்டாவதாக வெளிப்படுத்துகிறார்கள். இரண்டாவது செய்தி என்னவென்றால், அன் துலுகிரலி சாஹிபிக்க ஹிலாபமா தலுமிருஹு, எதை உடைய உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கின்றாயோ அதற்கு மாற்றமானதை உன்னுடைய நண்பரிடத்திலே வெளிப்படுத்துதல் என்பதாக. முதலிலே சொன்ன விஷயம் நம்மிடத்திலே இல்லை. இந்த காலத்தில் வாழக்கூடிய மூமின்கள் அப்படி இல்லை. ஏதாவது காஃபிர் குஃப்ரை மனசுல வச்சுக்கிட்டு இஸ்லாத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என்பதாக இந்த காலத்தில் உள்ளவங்க இல்லை. அதனால அதை விடுங்க. ஏன் நம்ம இந்த துவாவை நம்ம ஓதுறோம், ஏன் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுகிறோம் என்று சொன்னால், இந்த இரண்டாவது பண்பு மனிதனிடத்திலே இந்த காலத்திலும் இருக்கிறது. என்னவென்றால், தன் மனதிலே ஒன்றை மறைத்து வைத்துக் கொண்டு, தன் மனதிலே வெறுப்பை மறைத்து வைத்துக் கொண்டு நேசம் இருப்பதாக வெளிப்படுத்துதல். சரியா? இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது மனதுக்குள்ள வந்துட்டு என்ன செய்த, நம்ம மீது துவேஷத்தை, வெறுப்பை மனதிலே வைத்துக் கொண்டு நேசம் இருப்பது மாதிரி காண்பிக்கிறது. அதன் காரணமாகத்தான் எதிரிகள் ரெண்டு பேர் இருக்காங்க. எதிரிகள் இரண்டு வகையான எதிரிகள் இருக்கிறார். ஒன்று நேரடியாக நம்மோடு மோதக்கூடியவர்கள், இவர்களை விரோதி என்பதாக சொல்லப்படும். இரண்டாவதாக நம்மோடு நேசமாக இருந்து கொண்டு நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், முதுகுல குத்திரவன் சொல்லுவாங்க, இவரை துரோகி என்பதாக சொல்லப்படும். இந்த முனாஃபிக்கள் என்பவர்கள் துரோகியை போன்றவர்கள். நேரடியாக நம்மை எதிர்க்க மாட்டார்கள், நம்ம இடத்துல சிரிச்சு பேசுவாங்க, அன்பாகவே பேசுவாங்க, உங்களை மாதிரி வருமாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்பாங்க. வெளியிலே சென்றால் நம்மை பற்றி குறை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவேதான் இந்த பண்பு என்பது மனிதனிடத்தில் பொதுவாக இருக்கிற காரணத்தினால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். இந்த பண்பு மனிதனிடத்தில் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே இதை பற்றி கூட இப்படி சொல்வார். இரண்டாவது சூறாவுடைய 204வது வசனம், وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا. நபியே, மக்களிலே சிலர் இருக்கிறார்கள், அவருடைய வார்த்தை உம்மை ஆச்சரியத்திலே ஆட்படுத்தும், உன்னை ஆச்சரியப்படுத்தும். அவங்க பேசுறதை பார்த்து நீங்கள் பிரமித்து போவீர்கள், வியந்து போவீர்கள். தன்னுடைய உள்ளத்திலே இருப்பதை மீது அல்லாஹ் சத்தியம் செய்வார்கள். நான்லாம் உங்களுக்கு பெரிய பக்கபலங்க, உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் விட்டுற மாட்டேன், உங்க மேல அளவு கடந்து அன்பு வச்சிருக்கேன் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். வஹுவ அலத்துல் ஹிசாம், அவன் கொடிய பகைவனாக இருக்கிறான். ஏன் தெரியுமா? வைதா தவல்லா சாஃபில் அர்லி யுஃப்ஸித ஃபீஹா வ யுஹ்லிகல் ஹர்ஸ வன் நஸ்ல். அவன் உங்களை விட்டு சென்று விட்டால் உங்களுக்கு எதிராக அவன் செயல்படுவான், குழப்பத்தை உண்டாக்குவான், உங்களுக்கு பொருள் ரீதியான நஷ்டத்தை ஏற்படுத்துவான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபஸாத், குழப்பம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா விரும்ப மாட்டான். ஆக நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நாம் பாதுகாவல் தேடுகிறோம் என்று சொன்னால் இந்த பண்பு நம்மிடத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த விஷயத்தை விட்டு பாதுகாவல் தேடும்படி சொன்னார். அப்ப என்ன நயவஞ்சகத்தனம் தான் என்ன செய்யறாங்க? ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒன்று, ஈமானை என்ன செய்யறது, வெளிப்படுத்துதல், குஃபரை மறைத்து வைக்குதல். இது நம்மிடத்திலே இல்லை. அதே நேரத்திலே இரண்டாவது பண்பு இருக்கிறது என்னவென்றால், மக்களின் மீது விரோதத்தை மறைத்து வைத்துக் கொண்டு அன்பை வெளிப்படுத்தக் கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு உள்ளத்திலே ஒரு குறை இருக்கிறது அப்படின்னா அந்த குறையை சொல்லி அவரை சரி பண்ணி விட வேண்டும், அந்த குறையை நாம் மன்னித்து விட வேண்டும். அதை மனதிலே வைத்துக் கொள்ளக்கூடாது. அது மனசுல இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு கஷ்டம் கொடுத்துறாங்க அப்படின்னா அதை மனதிலே வைத்துக் கொள்ளக்கூடாது.
எனவேதான் லுக்மான் இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார், மகனே, வாழ்க்கையிலே 8 விஷயங்கள் தேவை என்பதாக சொன்னார்கள். வைதா குன்த ஃபி ஸலாத்தி ஃபஹ்ஃபல் கல்பக்க. நேராயிரம் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். நீ தொழுகையிலே இருந்தால் உள்ளத்தை பாதுகாத்துக் கொள். மக்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற நேரத்திலே நாவை பாதுகாத்துக் கொள், நாவை பாதுகாத்துக் கொள். உணவுக்கு முன்னால் அமர்கிற நேரத்திலே வயிற்றை பாதுகாத்துக் கொள். அடுத்தவருடைய வீட்டுக்கு சென்றால் உன்னுடைய கண்ணை பாதுகாத்துக் கொள். மகனே, வாழ்க்கையிலே இரண்டை மறந்து விடாதே. எப்போதும் மௌத்தையும் அல்லாஹையும் மறந்து விடாதே. வாழ்க்கையில இரண்டை மறந்து விடு. நீ பிறருக்கு செய்த உதவியை மறந்து விடு, பிறர் உனக்கு செய்த தீமையை மறந்து விடுன்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு சில பேர் ஒரு கஷ்டத்தை கொடுத்திருந்தால் அந்த கஷ்டத்தை மறந்துதான் விட வேண்டும். அதை மனதிலே வைத்துக் கொண்டு நேசத்தை வெளிப்படுத்தக் கூடாது. அது என்ன ஆகும் சொன்னா அந்த சமயத்தை பார்க்கக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்தும். நம்ம அப்படி நடிச்சோம்னா என்ன ஏற்படும் தான், நமக்கு ஒரு சமயம் வரட்டும், இவனை பழிவாங்க விடக்கூடாது என்ற எண்ணம் ஏற்படும். எனவேதான் இந்த விஷயத்தை விட்டும் இந்த தீய குணத்தை விட்டும் பெருமானார் பாதுகாவல் தேடினார். அப்படின்னா என்ன? நயவஞ்சகம் என்றால் என்ன? உள்ளத்திலே வெறுப்பை வைத்துக் கொண்டு நேசத்தை வெளிப்படுத்துதல். இந்த பண்பு என்பது இருக்கக்கூடாது. ஒன்று. இரண்டாவதாக செயல் ரீதியான நயவஞ்சகத்தனம். செயல் ரீதியான நயவஞ்சகத்தனம். செயல் ரீதியான நயவஞ்சகத்தனம் என்றால் என்ன? அவருடைய வாழ்க்கையிலே 4 குணங்கள் இருக்குமானால் அவன் செயல் ரீதியான முனாஃபிக்காக இருக்கின்றான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயத்துல் முனாஃபிக், நயவஞ்சகத்தனத்தினுடைய அடையாளம். ஒருவனிடத்திலே நயவஞ்சகம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடையாளமாக பெருமானார் 4 விஷயத்தை சொன்னார். இதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவார். இதா வாத அஹ்லஃப, வாக்குறுதிக்கு மாறு செய்வார். இதா துமின ஹான, அமானியத்துக்கு மோசம் செய்வான். இதா ஹாசம ஃபஜர, விவாதம் செய்கிற நேரத்திலே தகாத வார்த்தைகளை பேசுவான். ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு விஷயத்தை பற்றி விவாதம் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு போனோம் அப்படின்னா கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவன். இது நயவஞ்சகத்தனம் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே இந்த பண்பு என்பது நம்மிடத்திலே வந்துவிடக் கூடாது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த நயவஞ்சகத்தனத்தை விட்டு பெருமானார் ஏன் பாதுகாவல் தேடினார் என்று சொன்னால், இது மிக கொடிய குற்றமாக மார்க்கத்திலே பார்க்கப்படுகின்றது. எனவேதான் குரானிலே சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப வசனத்திலே அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதலில் முத்தகீன் என்ற வசனத்திலே அல்லாஹ் தஆலா ஈமான் உடையவர்களை, இறையச்சம் உடையவர்களை பற்றி 4 வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம், காஃபிர்களை பற்றி 2 வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? 15 வசனங்களிலே அல்லாஹ் முனாஃபிக்களை பற்றி கூறுகிறார். முனாஃபிக்களுடைய அடையாளங்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா 15 வசனங்களிலே கூறுகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? நிஃபாக், நயவஞ்சகத்தனம் என்பது பிற மக்களுக்கு அதிகமான தீமைகளை ஏற்படுத்தக்கூடியது என்பதற்காகத்தான் 15 வசனங்களில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இன்னும் சொல்ல போனால் குர்ஆனிலே சூரத்துல் முனாஃபிக்கூன் என்ற ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். நயவஞ்சகத்தனம் என்பது குஃப்ரை விட, இறை நிராகரிப்பை விட கொடுமையானது. எனவேதான் காபிர்களை விட அதிகமாக ஒரு தண்டனைக்குரியவர்கள். அல்லாஹ் தஆலா கூறுகிறார் இல்லையா, இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்க்கில் அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிக்கள் நயவஞ்சகர்கள் நரகத்தினுடைய அடித்தட்டிலே இருப்பார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். கீழே நரகம் நெருப்பு எரியுது. அப்ப காபிர்களை விட அவர் அடித்தட்டிலே இருப்பார் என்று சொன்னால் கடினமாக தண்டிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இந்த முனாஃபிக் தனம் என்பது குஃப்ரை விட கொடிய குற்றமாக இருக்கிற காரணத்தினால் தான் காபிர்களை விட கடினமான தண்டனைக்குரியவர்களாக அவராக்கப்படுகிறார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த துஆவை நம்ம ஓதி வர வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்மிடத்திலே செயல் ரீதியாக சொல் ரீதியாக நயவஞ்சகத்தனம் வந்துவிடக்கூடாது. செயல் ரீதியாக நயவஞ்சகத்துக்கு அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே 4வது சூறாவுடைய 142வது வசனத்திலே சில விஷயத்தை கூறுகிறார். இந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்பது அர்த்தம். அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி நம்மை நாம் சரி செய்ய வேண்டும். அல்லாஹ் அந்த வசனத்திலே கூறுகிறான், இன்னல் முனாஃபிக்கீன யுகாதிஉன அல்லாஹ வஹுவ காதிஉஹும். நிச்சயமாக நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகிறார்கள், அல்லாஹ் அவர்களை ஏமாற்றுகிறார். அல்லாஹ்வை ஏமாற்றுகிறார் என்று சொன்னா என்ன செய்யறாங்க? தன்னுடைய உள்ளத்திலே என்ன செய்யறது? தன்னுடைய உள்ளத்திலே வெறுப்பை வைத்துக் கொண்டு நேசம் இருப்பது மாதிரி நடிக்கிறார்கள். இவரை அல்லாஹ் ஏமாற்றுகிறார் சொன்னா அல்லாஹ் அவர்களை தண்டிப்பான். சரியா? ஒன்று. அல்லாஹ் அடுத்து கூறுவான், வேதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, தொழுகையிலே நின்றால் சோம்பேறிகளாக நிற்பார்கள். தொழுகையிலே ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே சோம்பேறித்தனம் ஏற்படுகிறது என்று சொன்னால், தொழுகையிலே கவனக்குறைவோடு இருக்கிறான் என்று சொன்னால் அவன் முனாஃபிக்குடைய தன்மை விடத்தில் இருக்கிறது என்பது அர்த்தம். அதிலும் குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை முனாஃபிக்கு கஷ்டமாக இருக்குமா பெருமானார் சொன்னார்கள். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்பது அர்த்தம்.
மூன்றாவது அல்லாஹ் கூறுவான், யுராஊன நாஸ், அவர்கள் மற்ற மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி இந்த காரியத்தை செய்வார்கள். பேருக்காக புகழுக்காக வேண்டி ஒரு நல்ல காரியத்தை ஒருவன் செய்கிறான் என்று சொன்னால் அவனை முனாஃபிக் அல்லாஹ் கூறுகிறான். வலா எதுக்கூறுவன் அல்லாஹ் இல்லா கலீலா, அல்லாஹ்வை இவர்கள் குறைவாகவே திக்ர் செய்வார்கள். அப்ப அல்லாஹ்வை திக்ர் செய்கிற விஷயத்தில் அவனுக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படுகிறது, ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது, ஒரு விருப்பம் இல்லாத தன்மை இருக்குதுன்னு சொன்னா அவனை முனாஃபிக் அல்லாஹு தஆலா கூறுகிறான் அந்த வசனத்திலே. அதனால வாழும் காலத்திலேயே நாம் அல்லாஹ்விடத்தை பாதுகாவல் தேடும். யா அல்லாஹ், எங்களுக்கு சொல் ரீதியான செயல் ரீதியான நயவஞ்சகத்தனத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.